இஸ்ரேலுக்கு எதிரான இந்த தாக்குதல்கள் மும்முரமாக தொடரும் என்பதை இன்றைக்கு ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் சமாதான பேச்சுக்கான வாசல்கள் அத்தனையும் திறந்துதான் வைத்திருக்கிறோம், எனி டைம் சமாதான பேச்சுக்கு நாங்கள் தயார் என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், ஆனால் யுத்த நிறுத்தம் என்பது நிரந்தர யுத்த நிறுத்தம், எங்கள் உரிமை எங்களுக்கு வேண்டும் என்பதில் தான் ஆரம்பிக்க வேண்டும் என்பதையும் திட்டவட்டமாக இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியா மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுதான், யுத்த நிறுத்தமா நிரந்தர யுத்த நிறுத்தமா என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. யுத்தத்தை நிறுத்தி தங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு மீண்டும் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதற்கு இஸ்ரேல் தயாராக இருக்கிறது. ஆனால் நிறுத்தம் என்று வந்தால் நிரந்தர யுத்த நிறுத்தம் தான், இல்லாவிட்டால் தாக்குதல் தான் என்கிற முடிவில் தெளிவாக இருக்கிறது ஹமாஸினுடைய படைப்பிரிவு. அப்படியான நேரத்தில் சற்று முன்னால் கத்தாரினுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நாங்கள் மீண்டும் ஒரு சீஸ் ஃபயர் டாக் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தைகள் ஹமாஸ் தெளிவாக இருப்பதை போல நிரந்தர யுத்த நிறுத்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் போக இருக்கிறது. இதே நேரத்தில் ஹமாஸ் பலவிதமான விட்டுக் கொடுப்புகளுக்கும் தயாராக இருப்பதாகவும் எங்களிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் கத்தார் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் யுத்த நிறுத்தத்தினுடைய நிலை என்ன ஆக போகிறது என்பதை. இப்படியான ஒரு தொடர்ந்தேச்சையான சர்ச்சைகளுக்கு மத்தியில் தான் நெத்தன்யாகுக்கு எதிரான இஸ்ரேலுக்கு உள்ளேயே அவருக்கு எதிரான பாரிய பிரச்சாரங்கள் எல்லாம் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்றைக்கு மொசாதினுடைய முன்னாள் தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மொசாதினுடைய முன்னாள் தலைவர் தாமிர் பார்டோ இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டிக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நெத்தன்யாகுக்கு எந்த விதமான தொலைநோக்கு பார்வைகளும் கிடையவே கிடையாது. நெத்தன்யாகு அப்படி தொலைநோக்கு பார்வைகள் உள்ளவராக இருந்திருந்தால் இந்த யுத்தம் இவ்வளவு தூரம் சென்றிருக்காது. குறிப்பாக பிரதமர் நெத்தன்யாகுவிடம் எந்த ஒரு மூலோபாய திட்டங்களும் இல்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கோ அடுத்த கட்டம் நகருவதற்கோ அவர்களுக்கு அவரிடத்தில் எந்த விதமான எதிர்கால பார்வையும் கிடையாது. அவருடைய கவலையெல்லாம் அவர் அதிகாரத்தில் நீடிக்க வேண்டும் என்பதுதான். அதிகாரத்தில் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் எதையும் செய்வார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று மொசாதினுடைய முன்னாள் தலைவரே இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். முழு நாட்டு மக்களும் இஸ்ரேலியர்களும் ஏன் உலகமே புரிந்திருக்கிறது, நெத்தன்யாகு என்கிற ஒருவனுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான போராகத்தான் இந்த அப்பாவிகளுடைய படுகொலை நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பாக அவர் சொல்லும் போது, நெத்தன்யாகு நம்மை பாரிய பேரழிவு ஒன்றுக்கு இழுத்து கொண்டு செல்கிறார், இதிலே நிரந்தரமான வெற்றி என்பது சாத்தியமே இல்லை. அப்படி அவர் தொடர்ந்த யுத்தத்தை கண்டினியூ செய்வாராக இருந்தால் நம்முடைய வீரர்கள் பல பேரை நாம் இழந்து விடுவோம்.
ஆல்ரெடி பல பேரை நாம் இழந்திருக்கிறோம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லிவிட்டு சொல்கிறார். நெத்தன்யாகுக்கு நாம் சொல்வது கேட்கவில்லை, அவர் நம்மை பார்க்கவில்லை, நம்முடைய பேச்சுக்களை பற்றி அவர் எந்த சிந்தனையும் இல்லாமல் அவரை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்று இன்றைக்கு மொசாதினுடைய முன்னாள் அதிகாரி, முன்னாள் தலைவர் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் ஏன் நம்ம சொல்றோம்னு சொன்னா, உண்மையில் நிஜத்தில் அங்கே என்ன நடக்கிறது என்றால், மிலிட்ரி வாரிலே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தோல்வியை மறைப்பதற்காகத்தான் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் மீதான தாக்குதலை அவர்கள் தொடர்கிறார்கள். இன்றைய ஜெனின் தாக்குதலாக இருந்தாலும், மவாசி கேம்ப் தாக்குதலாக இருந்தாலும், ஷாத்தி முகாம் தாக்குதல்களாக இருந்தாலும் அத்தனையும் அவர்களுடைய தோல்வியை மறைப்பதற்கான தாக்குதல்கள் தான் என்பதையும் நாம் புரிந்து கொண்டுதான் இருக்கிறோம். இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால்,